எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது. வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். எம் ஏ சுமந்திரனுக்கு ஏன் மெய் பாதுகாவலர் வெடித்தது புதிய சர்ச்சை. சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக பெயரிடப்பட்டுள்ள இலங்கை கடவுச்சீட்டு. முப்பத்தி மூன்று இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது. சூடானில் மருத்துவமனை மீது ட்ரோன் தாக்குதல், அறுபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது எனவும் விசாரணைகளை மேற்கொண்டவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கோகாகம பிட்டிப்பன பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கடந்த ஒன்பது வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அரசாங்கம் எந்த ஒரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அத்துடன் உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமுலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் ஒருபோதும் அரசாங்கம் விசாரணைகளில் தலையிடாது எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கோகாகமவில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு வாகன விலைகள் சற்று அதிகரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கங்களைப் போலல்லாமல் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் வாகன பேரணிகளால் இருக்க மாட்டார்கள் எனவும் அனைத்து அமைச்சர்களும் ஒரே ஒரு வாகனத்தை மட்டுமே பயன்படுத்துவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய்ப்பாதுகாவலர்கள் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் மெய்ப்பாதுகாவலர்களின் பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய்ப்பாதுகாவலர்கள் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஹென்றி கடவுச்சீட்டு குறியீட்டில் தெற்காசியாவில் நான்காவது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இலங்கை கடவுச்சீட்டு பெயரிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உலக அளவில் நூறாவது இடத்திலிருந்த இலங்கை கடவுச்சீட்டு தற்போது தொன்னூற்றி ஆறாவது இடத்தில் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. தற்போது இலங்கை கடவுச்சீட்டு வலுவடைந்து வருவதாக ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நூற்றி இரண்டாவது இடத்திலிருந்து இலங்கை கடவுச்சீட்டு தொடர்ந்து முன்னேற்றத்தை காட்டுவதாகவும் ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை இலங்கையர்கள் இலங்கைக்கு கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாற்பத்தி நான்கு இடங்களுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்ய முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட முப்பத்தி மூன்று இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளார்கள். தலைமன்னாருக்கு வடக்கேயுள்ள கடற்பகுதியில் கடற்படையினர் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் வந்த மூன்று படகுகளும் கடற்படை கைப்பற்றியுள்ளது. கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் குழுவையும் அவர்களது படகுகளையும் கரைக்கு கொண்டு வந்த பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக கிளிநொச்சி மீன்வள ஆய்வாளரிடம் ஒப்படைப்பார்கள் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் மற்றும் இந்திய கடற்தொழிலாளர்கள் இரணை தீவுக்கு கொண்டுவரப்பட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைக்காக கிளிநொச்சி மீன்வள உதவி பண்ணையாளரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளார்கள்.
உலகச் செய்திகள்.
ஆப்பிரிக்கா சூடானில் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதலில் அறுபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆப்பிரிக்காவின் சூடான் நாட்டில் ராணுவம் மற்றும் துணை ராணுவத்துக்கிடையே நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் அதிகார போராட்டம் நாட்டின் அமைதி மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கையை பெரிதும் பாதித்து வருகிறது. இந்த உள்நாட்டு கலவரத்தினால் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்ததுடன் மேலும் பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்நிலையில் சூடானின் டர்ஃபூர் பகுதியில் உள்ள எல் ஃபஷாரில் செயற்பட்டு வந்த மருத்துவமனை ஒன்றில் ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் அறுபத்தி ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்ததுடன் மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மருத்துவமனை போன்ற பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்தை தாக்குவது மனித நேயத்துக்கு எதிரான செயலாகும் எனவும் இந்த கொடூர தாக்குதலுக்கு உலக நாடுகள் பலவும் கண்டனம் தெரிவித்துள்ளன. அத்துடன் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் மருத்துவமனைகளை தாக்குவது போர் குற்றமாகும் என்று பல நாடுகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது. வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். எம் ஏ சுமந்திரனுக்கு ஏன் மெய் பாதுகாவலர்? வெடித்தது புதிய சர்ச்சை. சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக பெயரிடப்பட்டுள்ள இலங்கை கடவுச்சீட்டு. முப்பத்தி மூன்று இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது. சூடானில் மருத்துவமனை மீது ட்ரோன் தாக்குதல், அறுபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு.